வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு ஆத்ம ஞானம் பெறுவதற்குண்டான ஞானேந்திர எந்திர மந்திர பிரயோகத்தை தான் நாம் இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். அதாவது குறிப்பாக நம்முடைய ஜாதகத்தில் குரு நீச்சம் பெற்றிருந்தாலோ அல்லது ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் என்று சொல்லக்கூடிய இந்த மறைவு ஸ்தானங்களில் மறைந்திருந்தாலோ பொதுவாக ஞானம், அறிவு, புத்தி, கீர்த்தி, புகழ் இவைகளெல்லாம் நாம் குன்றி சிறிய மனிதராக, சின்ன புத்தி உடையவராக இருப்போம். ஆகவே நம்முடைய வாழ்விலும் ஒரு ஏற்றம் இல்லாமல் பிற மனிதர்களைப் போல ஒரு உயர்ந்த நிலையை அடைவதற்கு முடியாமல் நாம் இருப்போம். ஆகவே அப்படிப்பட்ட உயர்ந்த நிலையை அடைவதற்கும் ஞானம், புகழ், கீர்த்தி இவைகளெல்லாம் அடைந்து இறைவனுடைய தத்துவத்தை உணர்ந்து இறைவனோடு இறைவனாக இரண்டர கலந்து ஞானத்தை அறிவதற்குண்டான ஒப்பற்ற எந்திர மந்திரமே நாம் இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். ஆகவே குருவனுடைய அருளும் திருவனுடைய அருளும் ஒருங்கே நமக்கு கிடைப்பதற்கு இந்த ஆத்மஞான எந்திரம் நமக்கு பெரிதும் பயன்படும். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே இந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுது நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். நான் கொடுக்கக்கூடிய இந்த முக்கோண எந்திரத்தை, இந்த முக்கோண எந்திரம் கீழ்நோக்கிய முக்கோண எந்திரமாக இருக்கிறது. கீழ்நோக்கிய முக்கோணம் என்பது எப்பொழுதுமே சக்தியை குறிப்பதாக உள்ளது. ஏனெனில் நம்மளுடைய முதல் ஆதாரமாக விளங்கக்கூடிய நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய மூலாதாரம் என்று சொல்லக்கூடிய அந்த சக்தியினுடைய வடிவமும் கீழ்நோக்கிய முக்கோணம்தான். அங்கேதான் குண்டலினி என்று சொல்லக்கூடிய அந்த சக்தி இருக்கிறது. அதை விழிப்பிக்க செய்வதே நம்மளுடைய முதல் தலையாய கடமை. ஆகவே இந்த ஞானம், அறிவு இவைகளெல்லாம் நமக்கு ஒருங்கே கிடைப்பதற்கு இந்த கீழ்நோக்கிய முக்கோணமாக சக்தியின் வடிவம், அதாவது சிவசக்தி என்று சொல்லக்கூடிய சக்தி, ஆதி சக்தியாக விளங்கக்கூடிய அந்த சக்தி இல்லையில் நமக்கு எந்த செயலையும் நாம் செய்ய முடியாது. நாம் பேசுவதாக இருந்தாலும், பார்ப்பதாக இருந்தாலும், ஓடுவது, உறங்குவது, எல்லா வகைகளுக்கும் நமக்கு சக்தி தேவை. அந்த சக்தியை ஆதி பரமேஸ்வரியான உமையவள் நமக்கு அளிக்கிறாள். அந்த சக்தியை வண வணங்குவதன் மூலியமாக நாம் ஞானத்தையும் மோட்சத்தையும் அடைய முடியும். ஆகவே இந்த கீழ்நோக்கிய முக்கோணத்தை வரைந்து கொள்ளுங்கள். ஒரு செப்பு எந்திரத்திலோ அல்லது வெள்ளி எந்திரத்திலோ எழுதி கொண்டு அதற்கு நடுபாகத்தில் ஆம் என்ற அந்த அட்சரத்தை எழுதி கொள்ளுங்கள். இவ்வாறு எழுதி கொண்டு இந்த செப்பு தகட்டை நாம் தினந்தோறும் பூஜித்து வர வேண்டும். அதாவது தொடர்ந்து ஒரு நாற்பத்தைந்து நாட்களாவது இதற்குண்டான மந்திரத்தை கூறி உச்சாடனம் செய்து வர வேண்டும். தொடர்ந்து இவ்வாறு உச்சாடனம் செய்து வர செய்து வர நமக்கு நம்முடைய வாழ்வில் எல்லா வகை பலன்களும் நமக்கு கிடைக்கும். அது நமக்கு அறிவின்பால், அதாவது சக்தியின் துணையின்பால் நமக்கு புத்தி, கூர்மை, அறிவு, ஞானம் இவைகளெல்லாம் நமக்கு கிடைக்கப்பெற்று வாழ்வில் எண்ணற்ற பலன்களை பெறுவோம். அதற்கு நம்முடைய ஜாதகத்தில் குரு நீச்சமாக இருந்தாலும் அல்லது தோஷமடைந்து இருந்தாலும் மறைவு ஸ்தானங்களில் மறைந்திருந்தாலும் குருவனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதற்குண்டான மந்திரமானது ஜபோ ஜல்ப ஷில்பம் சகலம் அபிமுத்ர விரசனா கதி பிரதர்ஷன்ய கிரமணம் அசனாத் யாகுதி விதி பிராணம சம்வேஷ சுகம் அகிலம் ஆத்மவரண த்ருஷா பரயா பர்யாய தவ பவது ய மே விலசிதம். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். ஜபோ ஜல்ப ஷில்பம் சகலம் அபிமுத்ர பிரசனா கதி பிரதர்ஷன்ய கிரமணம் அசனாத் யாகுதி விதி பிராணம சம்வேஷ சுகம் அகிலம் ஆத்மர்ண த்ருஷா ஸ்பர்ய பர்யாய தவ பவது யன்மே விலசிதம் என்ற இந்த ஸ்லோகத்தை நாம் தினந்தோறும் ஒரு ஆயிரத்தெட்டு குரு விதமாவது சொல்ல வேண்டும். இயலாதவர்கள் ஒரு நூற்றி எட்டு முறையாவது தினந்தோறும் நாற்பத்தை நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து ஒரு மண்டலம் உருவேற்றி வர வேண்டும். இவ்வாறு நாம் சொல்லும் பொழுது, அதாவது இந்த ஸ்லோகத்தினுடைய உண்மையான கருத்தானது என்னவெனில், இறைவனிடம் நாம் சரணாகதி அடைகிறோம் என்பதுதான் இதனுடைய தாத்பரியம். இந்த ஸ்லோகத்தினுடைய உண்மையான பொருள். அதாவது ஜபோ ஜல்ப, ஜபோ ஜல்ப என்பது நாம் தேவையில்லாமல் சில விஷயங்களை பேசுவதோ செய்வதோ இவைகளெல்லாமே ஜபோ ஜல்ப, அதாவது உதறல், உதறி கொட்டுவது, தெரியாமல் சொல்வது, இவைகள் எல்லாமே. அதாவது இறைவனை பற்றி நாம் அறியாமல் எந்த ஒரு செயல்களையோ சொற்களையோ நாம் செய்தாலும் அவைகளெல்லாமே தாயினுடைய கருணையினாலே, தாயினுடைய தயவினாலே தாய்க்கே அர்ப்பணம் செய்வதாக, ஏதும் அறியாதவன் ஏதேதோ பிதற்றுகிறேன், ஏதேதோ செய்கிறேன், தாயே என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சரணாகதி அடைவதின் பொருள்தான் இந்த பாடலினுடைய முக்கிய அம்சமாக திகழ்கிறது. ஆகவே நாம் செய்யக்கூடிய எந்த வித செயல்களாக இருந்தாலும், அது ஜபமாகட்டும், தபமாகட்டும், பூசணையாகட்டும், எதுவாக இருந்தாலும் அபிமுத்திர தரிசனா என்று சொல்லக்கூடிய முத்திரைகளை பிடித்து நாம் இறைவனை வணங்குவது, ஆகுதி என்று சொல்லக்கூடிய இறைவனுக்கு வேள்வியில் இடக்கூடிய அந்த பொருளாகட்டும் எதுவாகட்டும், நாம் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே, நான் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே இறைவனுக்கு அர்ப்பணம் செய்கிறேன், அதாவது தெய்வத்திற்கு அர்ப்பணம் செய்கிறேன், அந்த தாயிற்கு அந்த சக்திக்கு அர்ப்பணம் செய்கிறேன் என்பதுதான் இதனுடைய பொருள். ஆகவே நாம் சரணாகதி அடைந்தோம் என்றால் இறைவனிடத்தில் நாம் எண்ணற்ற பலன்களை பெற முடியும். ஆகவே ஞானத்தை நாம் அடைய முடியும், புத்தி கூர்மை அடைய முடியும். ஆகவே இந்த எந்திரத்தை சிறியதாக செய்து நீங்கள் தாயத்தாக செய்து கூட கையிலோ கழுத்திலோ அணிந்து கொள்ளலாம். அதே நேரத்தில் நவகிரக சன்னதிக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வியாழக்கிழமை தோறும் மஞ்சள் துணியை அல்லது மஞ்சள் பட்டு துணியை உங்களால் இயன்றதை மஞ்சள் துணி வைத்து முல்லைப்பூ கொண்டைக்கடலை இவைகளை சாற்றி அர்ச்சனை செய்து நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு ஒன்பது வாரங்களாக தொடர்ந்து செய்து வாருங்கள். இவ்வாறு செய்து வரும்போது குருவனுடைய அந்த நீச்ச பலன்கள் நீங்கி குருவனுடைய அருளும் திருவனுடைய அருளும் உங்களுக்கு ஒருங்கே கிடைக்க பெற்று வாழ்வில் நீங்கள் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வீர்கள். ஆகவே இந்த ஸ்லோகத்தை தினம்தோறும் ஒரு நூற்றி எட்டு முறையாவது தொடர்ந்து நாற்பத்தி எட்டு தினங்கள் கூறி வாருங்கள். வாழ்க்கையில் எண்ணற்ற பயன்களை நீங்கள் பெறுவீர்கள். ஞானம் என்று சொல்லக்கூடிய ஆத்ம ஞானம் என்று சொல்லக்கூடிய அந்த ஞானத்தையும் அறிவையும் புகழையும் கீர்த்தியும் பெற்று பெருவாழ்வு வாழ்வீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்ததொரு நல்ல பதிவு உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.